சிந்தனைகளை கவனித்தலே தியானம் என்று பகவான் மகாவீரர் ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமியின் தத்துவார்த்த சூத்திரம் அத்தியாயம் 9 322ஆம் சூத்திரத்தில் ஒரு பொருள் மீது சிந்தனையை ஒருமுகப்படுத்துவது தியானம் என்கிறார். ஏகாக்கிர என்று சொல்கிறார். அதாவது பல பொருள்களில் உள்ள சிந்தனையை ஒருமுகப்படுத்தி ஒரு நிலையில் அல்லது ஒரு பொருளில் நினைக்கச் செய்வது தியானம். இந்த ஒருமுக சிந்தனையையும் குறிப்பிட்ட காலத்திற்கு பின் நிலைத்திருக்காது என்கிறார். இந்த மாதிரி நிலைத்திருத்தல் தியானத்தால் 4 வகையாக பிரிக்கிறார். அதாவது மகாவீரர் ஒருமுகமாக சிந்தனைகளை கவனித்தலை 4 வகைகளாக பிரிக்கிறார். ஆர்த்த, ரௌத்ர, தர்ம, சுக்குல என்று 4 நிலைகளாக அவர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு கவனித்தலில் அந்த 4 நிலைகளும் என்ன செய்கின்றன? அதாவது அந்த உள்ளார்ந்த ஆணைகள் அடங்கிய சிந்தனைகளை புற செயல்பாட்டிற்கான சிந்தனைகளாக கவனித்து உள்ளார்ந்த அந்த உளவியலை நமக்கு 4 வகைப்படுத்தி இருக்கிறார் என்பது புரியும். சுருக்கமாக தியானம் என்பது மனதில் ஓடும் எண்ணங்களை கவனித்தல். அதனால் ஏதோ ஒரு விஷயத்தில் மனம் குவிபடும். அப்போது ஒருமுகப்படும் நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். இதற்கு நாம் எந்த ஒரு விழுமியத்தை பிரதானமாக முன்னிறுத்தி கவனிக்கிறோமோ அதற்கான சிந்தனைகளுக்கே அப்போது முக்கியத்துவம் கொடுத்து கவனிப்போம், அதையே தியானிப்போம். இவையே புறத்தில் நம் செயலாக அடையாளமிட்டு காண்பிக்கும் அவ்வப்போது. சுருக்கமாக உளவியல் ரீதியாக விழிப்புணர்வுடனான இந்த கவனித்தலை 4 வகையில் குறிப்பிடுகிறார். ஆர்த்த தியானம், ரௌத்ர தியானம், தர்ம தியானம், சுக்கல தியானம் என்று. ஆர்த்த தியானம் வேதனை மற்றும் விரும்பத்தகாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தும் தியானம். இது தியானத்தில் உள்ள இந்த தியானத்தில் நாம் இருக்கும் பொழுது மனம் தூய்மையாக இல்லாமல் துயரமான எண்ண ஓட்டத்தில் இருந்து கொண்டே இருக்கும். இது அடிக்கடி நம்மிடையே வந்து செல்வது தானே. ரௌத்ர தியானம் கோபம் அல்லது எதிர்மறையான எண்ணங்கள் மீது கவனம் செலுத்தும் தியானம். தியான நேரத்தில் தீய எண்ணங்களாலும் கோபம், ஆசை, காமம் போன்றவைகளாலும் சிந்தனை நிரம்பி இருந்தல் அப்படிங்கிறது தான் ரௌத்ர தியானம் என்கிறார். இதுவும் கூட நம்மிடையே ஒட்டி கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் நாம் நம்மளுடைய சிந்தனைகளை கவனித்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால் நாம் வேதனையுடனோ இல்லை கோபம் அல்லது தீய உணர்வுகளுடனோ நாம் அவ்வப்போது ஒட்டி உறவாடி கொண்டுதான் இருக்கிறோம் என்பதைத்தான் நம்முடைய யதார்த்தத்தை தான் இந்த ஆர்த்த ரௌத்ர தியானத்திலே அவர் குறிப்பிடுகிறார். ரத்தின சுருக்கமாக சொன்னால் தர்ம தியானம் என்பது சமுதாயத்திற்கு நன்மை தரும் நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றை மனதில் இருத்தி புரியும் தியானம். நல்லொழுக்க கருத்துகளில் கவனம் செலுத்தும் தியானம் இதுவே.
இந்த தியானம் நம்மை ஒரு விழுமியத்திலிருந்து வேறொரு விழுமியத்திற்கான பயிற்சியாகவே நாம் முயற்சி செய்யும்போது அமைந்துவிடக்கூடிய ஒரு தியானம். இந்த தர்ம தியானத்தில் நாம் ஆழ்ந்திருக்கும்போது காட்சி நல்ல காட்சியாக அமையும். அதற்கேற்ற ஞானங்களையே நாம் சேகரிப்போம். அதுவே நம்முடைய செயலாக, பேச்சாக, நம்முடைய ஒழுக்கத்தில் வெளிப்படும் என்பதைத்தான் இந்த தர்ம தியானத்தை அடைகிறார். இது என்ன தியானம்? நாம் எதிர்மறையான ஒரு விழுமியத்திலிருந்து நேர்மறையான ஒரு விழுமியத்திற்கு நாம் எப்போது செல்ல முயற்சிக்கிறோமோ அது எல்லாமே தர்ம தியானங்கள் தான். இந்த முயற்சியிலே பல பணிநிலைகளுக்கு சென்றால் நாம் முழுமையாக ஒரு நல்ல காட்சியை நாம் காண முடியும். முழுமையான அந்த நற்காட்சி தான் நல்ஞானம் நல்லொழுக்கமாக நம்மிடம் இருப்பதை மற்றவருக்கு அடையாளப்படுத்தி காட்டும் என்பதைத்தான் தர்ம தியானம் என்று கூறுகிறார். அந்த நல்லொழுக்க கருத்துக்களில் கவனம் செலுத்தும் இந்த தியானம் நாம் மனதுடன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இது நமக்கு கற்பிக்கிறது. அதாவது நல்ல மனதுடன் தீயவையை ஒதுக்கி நல்ல காட்சி கொண்ட ஒரு மனமாக அது புறத்திலே அடையாளமிட்டு காட்டிக் கொண்டிருக்கும் என்பதைத்தான் தர்ம தியானத்தில் நாம் இருப்பதாக அவர் கூறுகிறார். ஆனால் சுக்ல தியானம் என்பது வேறு நிலை. அது என்ன? நாம் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு செல்லும்போது எப்போதுமே நம்மிடம் இருமை நிலை இருந்து கொண்டே தான் இருக்கும். நான் என்பதும் நாம் எந்த பொருளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது இரண்டுமே இருமை நிலையில்தான் அந்த முன்னாடி நாம் சொன்ன அந்த மூன்று தியானத்திலுமே இருந்து கொண்டிருக்கும். அதுவும் தர்ம தியானத்தில் நன்றாகவே நமக்கு புரியும். நான் இப்போது தர்ம தியானத்தில் இருக்கிறேன் என்கின்ற ஒரு தனியான கவனிப்பும் நம்மிடம் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் இந்த சுக்கல தியானத்திலே இந்த நான் என்பதும் கரைந்து போயிருக்கும். தூய கருத்துகள் அல்லது பிரகாசமான விஷயங்களில் கவனம் செலுத்தக்கூடிய நம்மளுடைய அடையாளங்கள் தான் நம்மை சுக்ல தியானத்தில் இருப்பதாக பிறருக்கு காட்டி கொண்டிருக்கும். இங்கே நான் கூட சுத்தமாக விலகி இருக்கும். இந்த நானில் எந்தவித ஒரு சலனமோ சஞ்சலமோ ஒரு குற்றமோ களங்கமோ எப்போதுமே இருப்பதே இல்லை என்பது நமக்கே தெரியாது. ஆனால் மற்றவர்களால் மட்டுமே இந்த தியானத்தை உணர முடியும். நம்மிடம் அந்த தியானத்தில் நாம் இருக்கிறோம் என்பது கூட நமக்கு தெரியாத அந்த தூய்மையான ஒரு தியானத்தை தான் சுக்ல தியானம் என்று அவர் கூறுகிறார். அப்போது நம்மிடம் எந்த ஒரு மனதிலும் ஒரு களங்கமும் இல்லாத நிலை. அப்படி என்றால் நாம் எந்த விழுமியத்தையும் நாம் தொட்டு தழுவக்கூடாது என்று நாம் பிடிவாதமாக இருப்பதில்லை, அவற்றை கடந்து செல்லும் நிலை என்றுதான் கூறுகிறார். நமக்கு விழுமியம் என்பது தேவையே இல்லை என்றுதான் அந்த தியானம் நமக்கு தெரிவிக்கிறது. தியான இலக்கணத்துடன் சுக்ல தியானம் என்பது தியான வாய்ப்பாட்டில் சொல்லப்பட்டிருந்தாலும் அது தியானமே இல்லை. இதுவே ஒரு ஜீவனின் யதார்த்த நிலை. இப்படித்தான் நாம் ஆளுமை என்ற ஒன்றை எட்டாமல் இருந்திருந்தால் இப்படி இருந்திருப்போம். நாம் நமக்கான ஒரு விழுமியத்தை மதிப்பீட்டில் நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் மற்ற மூணு தியானத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, நம்மை நல்ல வழியில் திருப்பதற்காக முயற்சியை எடுத்துக்கொள்ள செய்கிறது, அது தர்ம தியானம். நான்காவது தியானத்தில் அந்த ஆளுமை அவ்வப்போது மாறிக்கொண்டிருக்கும் விழுமியம் ஏதும் இல்லாத ஒரு நிலைப்பாட்டை அவர் தெரிவிக்கிறார். அதில் எந்த ஒன்றும் ஒருமுகப்படுத்தாத ஒரு நிலைப்பாடு இது. புரியாது என்பதால் எந்த ஒரு மதிப்பீட்டையும் எய்தும் இலட்சியம் இல்லாத ஒரு உளவியல் நிலையே இந்த நான்காவது தியானம். அதாவது மனதிற்கு விடுதலை அளிப்பதாக இருக்கும் என்பதை நாம் நன்றாக கவனித்தால் மட்டுமே புரியும். இந்த மன விடுதலையை நாம் பெற்றுவிட்டாலே நாம் பிறவியிலிருந்து விடுதலைக்கு செல்ல முடியும் என்பது சமண சித்தாந்தம் தரும் மறைபொருள். இந்த நிலைக்கு செல்ல ஆர்த்த ரௌத்திர ஒருமுக நிலைப்பாட்டிலிருந்து விலக தர்ம தியானங்களில் நம்மை ஒருமுகப்படுத்த வேண்டும். அதென்ன தர்ம சிந்தனை? அறமல்லாத செயலுக்கான சிந்தனை இல்லாத ஒரு நிலைப்பாடு என்றுதான் நாம் கொள்ள வேண்டும். நம் இயல்புக்கு எதிரான எந்த ஒரு செயலும் அறமல்லாத செயல்பாடே. பொருளின் இயல்பே அறம். இயல்பை விடுத்து களங்கத்துடன் இருத்தலே அறமற்ற நிலை. அதனால் மற்ற மூணு தியான சிந்தனைகளும் அதற்கான செயலை புறத்தில் ஆட்டுகின்றன. அது நமக்கும் பிற மனிதருக்கும் மட்டுமல்ல, பிறர் ஜீவராசிகள் அனைத்திற்கும் தீமை செய்வதாகவே அமைகின்றன. அதனால் நம் இயல்பிற்கு நாம் திரும்ப விழிப்புணர்வுடன் நம் செயலுக்கான சிந்தனையை கவனித்தலே, அதுவும் தீவிரமான விழிப்புணர்வுடன் நம் சிந்தனையை கவனிக்கும்போது இயல்பு இல்லாதவைகள் வரும்போது அதில் கவனம் செலுத்தாமல் இருப்பதே சரியான வழிமுறை. இதற்கு இந்த உலகில் விழுமியங்களாக எதை கவனித்து நம் குணத்தை வரையறை செய்துள்ளோமோ அவை அனைத்துமே நம் உணர்வுகளாக நம்மிடம் பதிந்துள்ளன. அவை அனைத்துமே நம் உணர்ச்சியை தூண்டி செயலாற்ற செய்கின்றன. எல்லா உணர்வுகளுமே நமக்கு உதவாத உணர்வுகள் தான். தீய உணர்வுகளாக செயல்படும்போது கோபம், கர்வம், கஞ்சத்தனம், தந்திரம், பொறாமை, ஏமாற்று போன்றவை.
அது மட்டுமல்ல, வேறு சில தீய உணர்வுகளும் நம்மிடமிருந்து வெளிப்படவே செய்கின்றன. உண்மை விழிப்புணர்வுக்கு தடையாக இருக்கும்போது பல உளவியல் அபாயங்கள் அனைத்துமே நம் இயல்பானவை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். All are psychological dangers என்று தான் கூற வேண்டும். நிபந்தனைக்கு உட்படுத்துதல், கண்டிஷனிங் அப்படின்னு நாம் பார்க்கும்போது எவை தேசம், மத நம்பிக்கைகள், ஏன் குறிக்கோள்கள், அதிகாரத்திற்கான ஆசை, அந்தஸ்து மேலே இருக்கிற மோகம் போன்றவை நம்மை சில நிபந்தனைகளுக்கு உட்படுத்துகின்றன. உடல் ரீதியான அபாயங்களை உணர்வது போல அந்த உளவியல் அபாயங்களை நாம் உணர்வதே இல்லை. அவை நம் பார்வைகளையும் உறவுகளையும் சிதைக்கவே செய்கின்றன. எவையெல்லாம் உணர்ச்சி வசப்படுதல், சுகம் தேடுதல் அல்லது ஆசைப்பட வைக்கிறதோ அவை நம்முடையவையே அல்ல. அந்த சிந்தனைகள் தான் இன்பத்தை நினைத்து பார்த்து அதை தொடர வைத்து உடைமை உணர்வை நமக்கு வளர்க்கிறது. இது என் மனைவி, என் பிள்ளை, என் வீடு, என் உடைமை என்று. அதனால் பொறாமை, பயம், வலி போன்றவை உணர்ச்சிகளாக உருவாகின்றன. இது உண்மையான அன்பு இல்லை. நாம் அன்பு, நட்பு என்பவை என்னென்ன வைத்திருக்கிறோமோ அவை எல்லாமே நிபந்தனைக்கு உட்பட்டதாகவே உள்ளன. இந்த ஆணிவேரில் களங்கம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. உண்மையான அன்புக்கு முழுமையான சுதந்திரம், நேர்மை, தெளிவு, அப்புறம் களங்கமின்மை வேண்டும் என்பதுதான் உண்மை. இந்த கடந்த கால நினைவுகளின் சுமையே இல்லாமல் ஒவ்வொரு கணத்தையும் புதியதாக பார்க்க வல்லது. இந்த அன்புல நான் என்ற மையம் இருப்பதே இல்லை. அதனால் உடைமைக்கோ பொறாமைக்கோ அங்கே இடமே இல்லை. இந்த நான் என்ற மையம் விழுமியங்கள், ஆசைகளால் உருவானதே. இந்த நானே ஆளுமையாக நம்மிடம் வளர்ந்து உள்ளே புதைந்துள்ளது. பகுப்பாய்வு நாமே செய்தாலும் நிபுணர்கள் யாரும் செய்தாலும் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர இயலாது. பகுப்பாய்வு செய்பவரும் செய்யப்படுபவரும் கடந்த கால நிபந்தனையின் விளைவுதான். பகுப்பாய்வுக்கு காலம் தேவைப்படுவதால் அது பிரச்சனையை இன்னும் நீட்டிக்கத்தான் செய்யும். படிப்படியாக மாறிவிடுவோம் என்று காலத்தை நம்புவதும் பிரச்சனையை எதிர்கொள்ளாமல் தள்ளி போடும் ஒரு தந்திரம்தான் அதிலே அடங்கியுள்ளது. பழக்க வழக்கங்களும் கூட மனதை மந்தமாக்குகிறது மற்றும் உணர்திறன் இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. அன்பு, நட்பு போன்ற விஷயங்கள் பழக்கமானால் அதில் உயிர் இல்லாமலே போய்விடும். ஒவ்வொரு கணமும் புதிதாக கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். மற்றவங்களோட நம்மை ஒப்பிட்டு பார்க்கிற பழக்கத்திலிருந்து சுதந்திரம் நமக்கு தேவைப்படுகிறது. ஒப்பீடு என்பது தாழ்வு மனப்பான்மை, பொறாமை, போட்டி, வன்முறையை தான் உருவாக்குகிறது. ஒப்பீடு உங்களின் தனித்துவத்தை அழித்து விடுகிறது.
ஆகவே செயல்படுவதற்கு தேவையான செயல்பாட்டு நினைவு நமக்கு அவசியம். ஆனால் நேற்றைய அவமானம், பாராட்டு, பட்ட வலி போன்ற உளவியல் ரீதியான நினைவுகளை சுமைப்பதுதான் ஆபத்து. இவை நான் என்ற மையத்தை இன்னும் வலுவாக்குகிறது மற்றும் பயத்தையும் எதிர்கால கவலையையும் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அது என்ன நான்? அதுதான் தன்முனைப்பு. இது இருமை நிலையால் வளர்ந்தது. That is called duality. இந்த ஒரு மனப்பான்மையே நம்மிடம் எப்போதுமே அடங்கி இருக்கிறது. நான் வேறு, என் கோபம் வேறு, நான் வேறு, நீ வேறு, நான் இந்து, நீ முஸ்லீம், நீ சமணன் என்று இந்த பிரிவினை மனப்பான்மைதான் உலக அளவில் நடக்கும் குழப்பத்திற்கும் வன்முறைக்கும் போர்களுக்கும் மூல காரணமாகும். ஒவ்வொருவரின் மனதிலும் ஆழமாக அது வேண்டியுள்ளது. இந்த இருமையை உருவாக்குவது இது நம்மளோட சிந்தனை தான். இதை நம்மை இவ்வாறு செய்ய வைக்கிறது. சிந்தனையை கவனிப்பவர் அப்புறம் கவனிக்கப்படுபவது என்று பிளவை உண்டாக்குகிறது. உதாரணமாக, நான் கோபமாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது நான் என்ற கவனிப்பவர் கோபம் என்ற பொருளாக பார்க்கும் நிலை. இந்த நான் என்று கவனிப்பவர், அதாவது தன்முனைப்பு என்பது சிந்தனையின் விளைவுதான். இந்த பிளவு இருக்கும் வரை நம்முடன் அல்லது மற்றவர்களுடன் உண்மையான ஆழமான ஒரு தொடர்பு என்றைக்குமே சாத்தியமில்லை. அதனால் உளவியல் ரீதியாக இந்த இருமை உணர்வு கொஞ்சமும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? இந்த கேள்வியிலிருந்து பகவான் விழிப்புணர்வை நோக்கி நம்மை நகர்த்துகிறார். அவர் தப்பிக்கும் வழிமுறைகளை, மெத்தடுகளை விட விழிப்புணர்வு என்ற அணுகுமுறையை முன்வைக்கிறார். கவனிப்பவர் இல்லாமல் கவனிப்பது என்ற அணுகுமுறை. அதாவது ஒரு விஷயத்தை அணுகும்போது பொறாமை, பயம், அகம்பாவம் போன்ற உணர்வுகள் மட்டுமல்ல, அன்பு, நட்பு, அக்கறை போன்ற உணர்வு எழும்போதும் அதை நான் என்று பிரித்து பார்க்காமல், நல்லதா கெட்டதா என்று தீர்ப்பு சொல்லாமல், அதை மாற்றவோ இல்லை தப்பிக்கவோ நினைக்காமல், அது எப்படி இருக்கிறதோ அப்படியே முழுசா அமைதியாக கவனிப்பதுதான் இந்த நிலை. இந்த கவனித்தலில் நான் என்ற கவனிப்பவரின் தலையீடு இல்லாமல் முழுமையான கவனத்தோடு, ஹோல் அட்டென்ஷன் என்று சொல்லுவார்களே, அந்த கவனத்தோடு உணர்வின் தன்மை மற்றும் அசைவுகளை பார்க்கும்போது கவனிப்பவர் மறைந்து கவனித்தல் மட்டும்தான் இருக்கும். இந்த நிலையில் உணர்வு முழுமையாக புரிந்து கொள்ளப்பட்டு தானாகவே கரைந்து போய்விடும். இதற்கு மிகுந்த உணர்திறன் மற்றும் ஆற்றல் தேவை. இந்த அணுகுமுறை எக்கணமும் விழிப்புணர்வுடன் தொடரும்போது இயல்பில் படிந்துவிடும். அதன்பின் சுயமான பார்வை தூய்மையான பார்வையாக எதையும் விழிப்புணர்வுடன் கவனித்தலாகவே மாறியிருக்கும். அதுவே தூய்மையான ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை, ஒரு உணர்வை அணுகும் முறையாகத்தான் எப்போதும் இருக்க முடியும். அவ்வாறான நிலையே மாசற்ற அணுகுமுறையாக சுக்கல தியானமாக அமைந்து விடுகிறது. இவ்வாறான அணுகுமுறைக்கு எவ்வித பயிற்சியும் தேவையில்லை. மனதின் நினைவுகளால் உருவாகும் உணர்வுகளை விழிப்புணர்வுடன் கவனித்து அதை மடைமாற்றும் வேலைக்குத்தான் பயிற்சி, முயற்சி தேவைப்படுகிறது. இதை பழக்கப்படுத்தவே பல காலம் பிடித்தும் விடுகிறது. அதனால் விழிப்புணர்வுடன் தூய்மையாக கவனித்தலில் மனதினால் உருவான விழுமியங்கள் எதுவும் இந்த முறையிலே கலப்பதில்லை. செயல்படுவதற்கு தேவையான செயல்பாட்டு நினைவுகள் மட்டுமே உதவி செய்ய தானாகவே அது எழும்பி விடுவதையும் நாம் கவனிக்கலாம். இதுவே மன உணர்வுகளை கடந்த நிலை. இதை மனமற்ற நிலை என்று சில ஞானியரும் உரைக்கின்றனர். நம்மளோட மொத்த உளவியல் கட்டுப்பாடுகளையும் பயம், நம்பிக்கைகள், மரபுகள், பிரிவுகள் இப்படியான உடனடியாக இந்த கணமே முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதுதான் அவர் அளிக்கும் வாக்குறுதி. உளவியல் ரீதியாக நேற்று செத்தவனாக இருந்து நாளைக்கு மறுபடியும் பிறக்க போறவனாக இல்லாமல் முற்றிலும் புதிசாக இந்த கணத்திலே நாம் வாழ முடியும். இந்த அணுகுமுறையே தூய்மையான தியானம் என்பதாக பகவான் எடுத்துரைக்கிறார். இதில் எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளும் உயர்வு தாழ்வும் நான், நீ உட்பட மனிதன், விலங்கு என்ற பேதங்களும் கூட முற்றிலுமாக அற்றுப்போகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது இயல்பாகவே அகிம்சை உணர்வுடனான அணுகுமுறையாக அடையாளமுட்டு கொண்டே இருக்கும் நம்முடைய ஒவ்வொரு பேச்சிலும் செயல்பாட்டிலுமே. இதுவே பரிநிர்வாண நிலை என்பது. அந்த நிலைக்கு வந்த பகவானின் இந்த வழிகாட்டுதலை நாம் அவரது 2552ஆம் ஆண்டிலிருந்து எவ்வித உணர்வு கலப்படமும் இல்லாத நான் என்ற உணர்வு இல்லாத கவனித்தலுக்கான புரிதலுடன் அணுகுவோம் என்று கூறி அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.